Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனையாகவும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியானவன்? ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் ஊழியர்களால் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் போது அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு வாழ்வையும் அதை நிராகரிக்கிறவர்களுக்கு மரணத்தையும் கொண்டு வருகிறது. யோவான் மூன்று முப்பத்தி ஆறிலே, குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான், குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்க மறுக்கின்றவர்களுக்கு சுவிசேஷம் மரணத்துக்கு ஏதுவான வாசனையாகவும் மரண வாசனையாகவும், ஆனால் அதை விசுவாசிப்ப விசுவாசிப்பவர்களுக்கு ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கும். இன்றைக்கும் தேவனுடைய ஊழியர்கள், தேவ பிள்ளைகள் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அவர்கள் ஜீவனுக்கு ஏதுவான காரியங்களை அவர்கள் அடைகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் இந்த சுவிசேஷத்தை கேட்டும் உணராமல் இருக்கிறவர்கள், பிரசங்கித்தும் செவித்திறனற்றவர்களாய் இருக்கிறவர்கள், அவர்கள் மரணத்திற்கு ஏதுவான காரியங்களை தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் காணும்படியாய் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒருவரும் கெட்டுப்போவது அவருடைய சித்தம் அல்ல என்று தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சுவிசேஷத்தின் நற்செய்தியை, கிறிஸ்துவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்கள் மற்றவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கிறிஸ்துவனுடைய அன்பினத்தோடு கடந்து வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்ற பிரதிபலிப்பை ஒவ்வொரு நாளும் பிரசங்கியார்கள், சுவிசேஷகர்கள், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், விசுவாசிகள் அவர்கள் கிறிஸ்துவனுடைய அன்பை பிரகடனப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள், தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கேட்டும் கேளாததை போல, கண்டும் காணாததையும் போல இருக்கிறவர்களுடைய நிலை என்ன என்று சொன்னால், அவர்கள் அவர்களுக்குள்ளே மரணத்திற்கு ஏதுவான மரண வாசனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கிறிஸ்துவனுடைய அன்பை நாம் எப்பொழுதும் பிரதிபலிக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். அதே சமயத்தில் ஒரு பட்டணத்திற்குள்ளே நீங்கள் பிரவேசிக்கிற பொழுது, ஒரு வீட்டிற்குள்ளே பிரவேசிக்கிற பொழுது நீங்கள் கூறுகிற சமாதானம் அந்த வீட்டிலே அந்த பட்டணத்திலே நிலை கொண்டிருக்குமாயின் அந்த பட்டணமும் அந்த வீடும் ரட்சிக்கப்படும். நிராகரிக்குமாயின் அவர்கள் மிகவும் பரிதவிக்கக்கூடிய நிலையிலே கடைசி நாட்களிலே கடந்து போவார்கள். தேவ பிள்ளையே, லூக்கா இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. பின்னும் சிமியோன் அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, இதோ அநேகருடைய இருதய சிந்தனைகளை வெளிப்படுத்தத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதற்கும் விரோதமாக பேசப்படும் அடையாளமாவதற்கும் இவர் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். எவர்? கிறிஸ்து. அநேகருக்கு ஒரு அடையாளமாக பிதாவுடைய சித்தத்தை செய்யத்தக்கதாக, பிதாவுடைய விருப்பத்தை நிறைவேற்றத்தக்கதாக அவர் எல்லாருக்கும் எல்லாமாம் ஆன தேவனாய் இந்த பூமியிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக தங்களுடைய வாழ்விலே தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு கிறிஸ்துவண்டை திரும்புகிற பொழுது அவர்கள் நிச்சயமாக ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாக காணப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.